நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஸ்ரீசக்தியினுடைய குழுக்கள் தான் இருந்துச்சு. ஸ்ரீசக்தியை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன சொல்லியிருந்தோம்னா, கண்டிப்பாக வந்து நமக்கு பெண்டிங் நம்பர் தான் எடுப்பாங்க, வேறு எதுவும் எடுக்க மாட்டாங்க அப்படிங்கிறத நம்ம தெளிவாக சொன்னோம். அதே மாதிரி பெண்டிங் நம்பரே வச்சு நமக்கு ஒரு சூப்பரான வின்னிங் கொடுத்தாங்க. 388ன்னு கொடுத்தாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நமக்கு கொடுத்த நம்பர் வந்து 833. இதே சேம் நம்பரை இங்கே கொண்டாந்து கொடுக்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி நமக்கு கொடுத்துருந்தாங்க. நமக்கு ஒரு அருமையான வின்னிங் ரெண்டு நம்பருமே கொடுத்துருந்தாங்க. அது நம்ம என்ன எதிர்பார்த்தோம், ஏதாவது ஒரு நம்பர், ஏதாவது மூணாம் நம்பர் கொடுக்கணும் அல்லது எட்டாம் நம்பர் கொடுக்கணும்னு எதிர்பார்த்தோம். ஆனால் அடித்த நம்பர் வந்து ரெண்டு நம்பருமே கொடுத்துருந்தாங்க. ஏதாவது ஒரு நம்பர் பெண்டிங் நம்பர் எடுப்பாங்கன்னு எதிர்பார்த்தோம் ஸ்ரீசக்தி. ஆனால் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மூணு நம்பருமே பெண்டிங் நம்பர். எப்படிங்க மூணு நம்பர் பெண்டிங் நம்பர் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மூணாம் நம்பரும் பெண்டிங் நம்பர் தான். மூணாம் நம்பர் வந்து 15 நாளாக நமக்கு வராமல் நிற்கிது இல்லையா? 15 நாளுக்கு அப்புறம் இன்றைக்கி தான் நமக்கு மூணாம் நம்பர் வந்துச்சு. அதே மாதிரி எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் நமக்கு எங்கே வந்திருக்கு பாருங்கள், இங்கே வந்திருக்கா. 24 நாள் ஆச்சு. அதே மாதிரி இது வந்து 14 நாள் ஆச்சு கண்டிப்பாக. சரிங்களா? நமக்கு அது மாதிரி தான் ஆடிந்தாங்க. நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு இன்றைக்கி ஒரு சொல்லி தான் கொடுத்தோம். நம்ம ஸ்ரீசக்தியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப மோஸ்ட் ஆஃப் the time வந்து பெண்டிங் நம்பர் பேசிக்காக வச்சு தான் ஆடுவாங்களே தவிர வேறு எதுவும் ஆடவே மாட்டாங்க. நம்ம தெளிவாக சொல்கிறோம். ஏன்னா உங்களுக்கு நிறைய ஸ்ரீசக்தியை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய தெரியும். ஏதாவது ஒரு ட்ராவில் தான் நமக்கு வந்து மிஸ் ஆகுமே தவிர மற்றபடி எல்லா ட்ராவலையும் பாருங்கள். அப்பையும் பாருங்கள், சி பி போர்டில் சி போர்டில் இருக்க ரெண்டாம் நம்பர் யார் எடுத்துருக்காங்கன்னா இங்கே பாருங்கள், எப்போ எடுத்துக்கிறாங்க? ஸ்ரீசக்தி ஃபஸ்ட் அடிச்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஸ்ரீசக்திக்கு அப்புறம் இப்போ ஒரு 10 ட்ரா கழிச்சு 10 நாளைக்கு அப்புறம் மறுபடியும் ரெண்டாம் நம்பர் அடிச்சிருக்காங்க. அப்பயும் நம்ம பெண்டிங் நம்பர் ஒரு நம்பராக எடுத்துருக்காங்க ஸ்ரீசக்தி. சரிங்களா? இங்கே எல்லா ட்ராவலையும் பார்த்தீங்கன்னா ஸ்ரீசக்தி தான் மோஸ்ட் ஆஃப் the time வந்து பெண்டிங் நம்பர் எடுத்து ஆடுவாங்க, வேறு எதுவும் எடுத்து ஆட மாட்டாங்க அதிகமாக. பார்த்தீங்களா, நம்ம சொல்கிறேன். அதே மாதிரி ஜீரோ பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இவ்வளோ நாளாக வராத ஜீரோ நமக்கு எப்போ வந்திருக்கு பாருங்கள். ஜீரோ கொண்டு வந்து கொடுக்குறாங்க பாருங்கள், இங்கே கொண்டு வந்து கொடுக்குறாங்க பார்த்தீங்களா? ஜீரோ ஸ்ரீசக்தியில் கொடுக்குறாங்க பாருங்கள். 0 35ன்னு கொடுக்குறாங்க பாருங்கள். ஜீரோ எப்போ வந்துச்சு? வரவே இல்லை. ஏ போர்டில் வரவே இல்லை. கிட்டத்தட்ட நமக்கு எத்தனை நாள் வரைக்கும் வராமல் இருக்குது? 16 நாள் வரைக்கும் நமக்கு வராத ஒரு ஜீரோவை ஏ போர்டில் நமக்கு கரெக்டாக கொண்டாந்து வைக்கிறாங்க பாருங்கள். 16ஆவது நாள் நமக்கு ஜீரோ வைக்கிறாங்க இல்லையா? ஆல் போர்டில் ஏ போர்டில் ஜீரோ வைக்கிறாங்க. நம்ம அதுதான் சொல்கிறோம். ஒவ்வொரு ட்ராவ்லேயும் நம்ம சொல்கிறது என்னென்னா, எப்போயுமே வந்து உங்களுக்கு ஸ்ரீசக்தியை பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பர் தான் மோஸ்ட் ஆஃப் the time ஆடுவாங்க. அதே மாதிரி இங்கே வந்து பாருங்கள், இந்த ஃபுல் ட்ராவ்லேயும் நமக்கு அஞ்சாம் நம்பர் எங்கேயாச்சும் இருக்கா? இல்லை. எப்போ கிட்டத்தட்ட 16 ட்ராக்கு அப்புறம் அஞ்சாம் நம்பர் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. புரியுதுங்களா? ஆமாம், ஸ்ரீசக்தி மட்டும்தான் நம்ம கொடுப்பாங்க. ஆனால் அதே மாதிரி இங்கேயும் பாருங்கள், நமக்கு வந்து 2 0 7 9ன்னு இருக்கா? இதுக்கு முன்னாடி உள்ள பெண்டிங் நம்பரை அவங்க கொடுத்துருக்குறாங்க. சரிங்களா? 0, அதாவது 2 0 9 அப்படிங்கிற நம்பர். சரிங்களா? அதுக்கப்புறம் ஒன்பதாம் நம்பர் யாருமே எடுக்கல. அப்புறம் இவங்க காருண்யா தான் ஒன்பதாம் நம்பர் எடுத்தாங்க, அதுக்கப்புறம் எடுக்கவே இல்லை. சரிங்களா? அது மாதிரி ஒவ்வொரு ட்ராவலையும் நம்ம என்ன தெளிவாக சொல்கிறோம் அப்படின்னா, pending number most of the pending number எது இருக்கோ அதை எடுத்து நீங்கள் ப்ளே பண்ணுங்கள். கட்டாயமாக ஸ்ரீசக்தியில் வின்னிங் வந்துடும். அதை தான் நம்ம திரும்ப திரும்ப பதிவு பண்ணிகிட்டே இருக்கிறோம். ஸ்ரீசக்தியும் அதே மாதிரி தான், அக்ஷயா கம்பெனி அதே மாதிரி தான். அக்ஷயா கம்பெனி கூட ரொம்ப ஸ்ட்ராங்காக எடுக்க மாட்டாங்க. ஆனால் எடுக்கிறது அதிகபட்சமாக எடுக்கக்கூடிய நம்பர் எல்லாமே ஸ்ரீசக்தி தான். பெண்டிங் நம்பரை அதிகபட்சமாக வச்சு ஆடக்கூடிய நம்பராக இருக்கும். அதிகபட்சமாக வைக்கக்கூடிய நம்பர்கள் பெண்டிங் நம்பர் தான் அதிகமாக வரும். சரிங்களா? அதனால தான் சொல்கிறேன். அதே மாதிரி இன்னொரு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, என்னங்க எதர்ச்சியாக தாங்க நம்பர் வருது, சுற்றி விட்றாங்க நம்பர் வருது, அதில் எப்படிங்க நீங்கள் வந்து மேட்ச் பண்ணி ஆடுவீங்க, எப்படிங்க நீங்கள் கொடுக்குற நம்பர் வரும் அப்படின்னு கேட்பீங்க. நிறைய பேர் கேட்டீங்க. சரிங்களா? அதுக்கு ஒரே ஒரு காரணம் சொல்கிறேன் கேளுங்க. இங்கே பாருங்க, என்ன கொடுத்துருக்காங்க? 833ன்னு கொடுத்துருக்காங்க இல்லையா?
833 ஃபஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. கடைசியில் என்ன கொடுத்துருக்காங்க? 388. இதுக்கு என்ன நீங்கள் சொல்லுவீங்க? ரெண்டும் ஒரே மாதிரி நம்பர் தானே. ஆரம்பிக்கும் போது அதிலே ஆரம்பித்தாங்க, முடிக்கும் போது அதிலே முடிச்சிருக்காங்கன்னா எப்படி? மிஷினுக்கு தெரியுமா? ஆரம்பிக்கும் போது அதில் ஆரம்பித்தோம், முடிக்கும் போது இதெல்லாம் முக்கியம் நம்மளுக்கு தெரியுமா? தெரியாது தானே. அப்புறம் எப்படி? இதெல்லாம் இருக்குது, காரணம் இல்லை. காரணம் இல்லாமல் நான் எதையும் சொல்லவே மாட்டேன், பார்த்துக்குங்க. சரிங்களா? அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு என்ன மாதிரி நம்பர் வருது அப்படின்னு பார்த்தோம்னா, நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு 50-50 குழுக்கள் தான் இருக்குது. நாளைக்கு 50-50 வந்து 94வது குழுக்கள் இருக்குது. சரிங்களா? 94வது குழுக்கள் நாளைக்கு என்ன மாதிரி நம்பர்கள் வரும்னு பார்ப்போம். நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா எஸ்எஸ் கம்பெனி, அதாவது எஃப்எஃப் கம்பெனியோடைய எஃப்எஃப் உடைய 14வது 94வது குழுக்கள் இருக்குது. சரிங்களா? எஃப்எஃப் 94வது குழுக்கள் இருக்குது. இதை தான் நாளைக்கு குழுக்கள் இருக்குது. இதில் நமக்கு A board, B board, C board எப்படி வரப்போகுது அப்படிங்கிறத பார்ப்போம். இல்லை இந்த ஸ்ரீசக்தி இது எஃப்எஃப்பை பொறுத்த வரைக்கும் எப்படி ஆடுவாங்க அப்படின்னு கேட்டால், அவங்க ட்ரா நம்பர் என்னவோ அதை மோஸ்ட் ஆஃப் the time வச்சு ஆடுவாங்க, ஆடாம விடவே மாட்டாங்க. சரிங்களா? அந்த மாதிரி தான் நமக்கும் கணக்கு வருது. அந்த மாதிரி கணக்கு வச்சுருக்கீங்கன்னா நீங்கள் எடுங்க. சரிங்களா? அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் என்ன நம்பர் எந்தெந்த இடத்துல வரக்கு வாய்ப்பு இருக்குது, இதில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர்கள் என்னென்னு பார்த்தோம்னா, எனக்கு ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டு ரொம்ப டவுட்டில் இருக்கக்கூடியது 3ஆம் நம்பர். 3ஆம் நம்பர் தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. மறுபடியும் நாளைக்கு அதே இடத்துல 3ஆம் நம்பர் வரக்கு வாய்ப்பு இருக்குது, பார்ப்போம். ஏன்னா போன வாரமும் நமக்கு 3ஆம் நம்பர் தான் ஆரம்பித்தாங்க. சரிங்களா? அதே மாதிரி நாளைக்கு அந்த 3ஆம் நம்பர் ஆரம்பிப்பாங்க அப்படிங்கிற நம்பிக்கையில் ஆரம்பிப்பாங்க அப்படின்னு பார்ப்போம். எப்படி வருது அப்படின்னு பார்ப்போம். அதே மாதிரி 5ஆம் நம்பர், 5ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வருது வாய்ப்பு இருக்குது. நாளைக்கு 3ஆம் நம்பர் வரலைன்னா 5ஆம் நம்பர் தான் வரும். நம்முடைய கணக்கு இந்த மாதிரி வருது. ஃபஸ்ட்டு 3ஆம் நம்பர் கணக்கு வருது இல்லை அப்படின்னா சரி ஓகே 5ஆம் நம்பர், 5ஆம் நம்பர் கண்டிப்பாக வரும். இந்த ரெண்டு நம்பரில் ஏதோ ஒரு நம்பர் நாளைக்கான ஒரு வாய்ப்பு. ஃபஸ்ட்டு மாதம் 5வது மாதத்தில் நமக்கு அப்படி வரக்கு வாய்ப்பு இருக்குது. 5வது மாதம் 5லேயே ஆரம்பிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைன்னா 3ஆம் நம்பர் வச்சு ஆரம்பிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அப்போ நாளைக்கு பொறுத்த வரைக்கும் இந்த வந்து உங்களுக்கு 3 5 அப்படிங்கிற நம்பர் ஏ போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பராக தெரியுது. சரிங்களா? அப்போ பி போர்டு என்னங்க வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பி போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம்னா, பி போர்டில் 4ஆம் நம்பர். எப்படிங்க 4ஆம் நம்பர் வருது அப்படின்னா, இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் 8, 8க்கு 4 தான் ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பர். உங்களுக்கு நல்லாவே தெரியும். 8ஆம் நம்பர் வந்தால் மேக்ஸிமம் 4 நம்பர் வந்துடும். அந்த மாதிரி ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி நாம் வந்து சொல்லிகிட்டே இருந்தோம் உங்களுக்கு வந்து இப்போ இந்த ஸ்ரீசக்தி வந்து வின்வின் கம்பெனி 29ஆம் தேதி நம்ம சொல்லிட்டோம். அதாவது உங்களுக்கு அதிகமாக வந்து இந்த டபுள்ஸ் தான் வரப்போகுது இந்த மாதத்தில். அதுவும் 5வது மாதத்துலேயா இருக்கலாம், இல்லை இந்த மாதத்தில் எண்டுலேயே கூட லாஸ்ட்டில் கூட நமக்கு உங்களுக்கு டபுள்ஸ் தான் வரும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி டபுள்ஸ் தான். நேற்று வந்து வின்வின் கம்பெனி வந்து நமக்கு என்ன சொன்னாங்க, 772ன்னு அடிச்சாங்க இல்லையா? அதான் சொன்னாங்க இந்த மாதிரி 772 இதைத்தான் நான் சொன்னேன். ஏற்கனவே வந்து நான் சொன்னால் கண்டிப்பாக டபுள்ஸ் ஆடுவாங்க. அதுவும் ஸ்ரீசக்தி கம்பெனி 7 நம்பர் வச்சு ஆடுவாங்க, ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுலேயும் டபுள்ஸ் ஆடுறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி ஆடினாங்க. அதே மாதிரி இன்றைக்கி காலையில் என்ன சொன்னோன்னா, ஸ்ரீசக்தியை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன கொடுப்பாங்க, அழகாக வந்து பெண்டிங் நம்பர் வச்சு ஆடுவாங்க. அப்படி பெண்டிங் நம்பர் வச்சு ஆடினாங்கன்னா கண்டிப்பாக 8ஆம் நம்பர் வச்சு ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ரெண்டு நம்பருமே, அதாவது நம்ம சொன்ன முடியாது, 7ஆம் நம்பரும் சரி 8ஆம் நம்பரும் சரி, மோஸ்ட் ஆஃப் the time அதிகப்படியாக பெண்டிங்கில் இருந்த நம்பர் அதுதான். சரிங்களா? இந்த ரெண்டு நம்பருமே 7ஆம் நம்பரும் பெண்டிங்கில் தான் இருந்துச்சு. அதாவது 7ஆம் நம்பர் எங்கே பெண்டிங்கில் இருந்துச்சுன்னா ஏ போர்டில் பி போர்டில் பெண்டிங்கில் இருந்துச்சு. கண்டிப்பாக வரும், வராமல் போகவே போகாது இருந்துச்சு. அதே மாதிரியே இன்னமும் வந்து பார்த்திங்கன்னா 7ஆம் நம்பர் வந்து உங்களுக்கு பெண்டிங்கில் தான் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 6ஆம் தேதி வந்துச்சா, 6ஆம் தேதி தான் உங்களுக்கு 7ஆம் நம்பர் வந்துச்சு. அதுக்கப்புறம் எங்கேயாவது 7ஆம் நம்பர் வந்துச்சுன்னா வரல. 7ஆம் நம்பர் வந்து எந்த போர்டில் அதிகமாக பெண்டிங்கில் இருக்குன்னா பிசியில் தான் நமக்கு பெண்டிங்கில் இருக்குது. பிசியில் பெண்டிங்கில் இருந்தால் தான் நம்ம சொன்னோம். பிசியில் பெண்டிங் இருக்குது, கண்டிப்பாக எடுத்து ஆடுறக்க வாய்ப்புகள் இருக்குன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி 7ஆம் நம்பர் நம்ம டபுளாகவே வச்சு கொடுத்தாங்க. நம்ம அதான் சொல்லுவேன், எல்லா நம்பருமே டபுள் டபுளாக கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்த மாதம் 15ஆம் தேதி வரைக்கும், அதாவது நான் அஞ்சாவது மாதம் 15ஆம் தேதி வரைக்கும், அஞ்சாவது மாதம் 15ஆம் தேதி வரைக்கும் டபுள்ஸ் ஒரு ட்ரா விட்டு ஒரு ட்ரா, அதாவது கண்டிப்பாக டபுள்ஸ் வைப்பாங்க. அப்படி தான் வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது நம்ம போட்ட வரைக்கும் அப்படிங்க நம்ம தெளிவாக சொல்லியிருந்தோம். அதே மாதிரி தான் ஆடுறாங்க, மாற்றி ஆடலை. இன்றைக்கும் நமக்கு மாற்றி ஆடினாங்களா? இல்லை, டபுள்ஸ் தான் ஆடினாங்க. அதுவும் 8ஆம் நம்பர் நம்ம காலையிலே சொல்லிட்டோம், கண்டிப்பாக 8ஆம் நம்பர் கூட நேற்று 7ன்னு எடுத்து ஆடினாங்க. இன்றைக்கி 8 நடக்க வாய்ப்புகள் இருக்குங்கிறதையும் நம்ம தெளிவாக சொல்லிட்டோம். இருந்துச்சுன்னு எடுத்துங்கன்னா கொடுத்தோம். அதே மாதிரி 1ஆம் நம்பர், 1ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் திரும்ப என்ன சொல்கிறேன்னா, 1ஆம் நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆச்சு வைக்கவே இல்லை. ஒரு மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு. அதாவது 31 நாள் பெண்டிங், நாளையோட 32 நாள் போஸ்ட் அடிச்சு தான் ஓட்டணும், அந்தளவுக்கு பெண்டிங் நம்பர். ஏன்னா ஒரு மாதம் பூராமே பி போர்டில் 1ஆம் நம்பர் வைக்கவே இல்லை. ஏப்ரல் மாதம் பூராமே 1ஆம் நம்பர் வைக்கவே கிடையாது. நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்கள், பி போர்டில் 1ஆம் நம்பர் கிடையவே கிடையாது. ஒரு போர்டு ஃபுல்லாகவே வைக்கல, வைக்காமல் விட்டுட்டாங்க. அது மாதிரி நாளைக்கு ஆரம்பிக்கும் போதே ஃபஸ்ட்டு 1ஆம் நம்பர்லேயே ஸ்டார்ட் பண்ணுறதுக்கும் ஒரு வாய்ப்பு இருக்குது. அதனால் 1ஆம் நம்பரே நம்ம கொடுக்குறோம். 1ஆம் நம்பர் 1 4ஆக இருக்கணும் அல்லது 1ஆக இருக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய கணக்கில் பி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக உட்காருது. ட்ரை பண்ணி பாருங்கள், உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னா. சரிங்களா? நம்ம ஒவ்வொரு நம்பர் சொல்கிறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு தீர்க்கதரிசி மாதிரி சொல்லிகிட்டே தான் இருக்கிறோம். இந்த மாதிரி வரும், அந்த மாதிரி வரும்னு. அதே நடக்குது, வேறு எதுவுமே கிடையாது. நடக்கிறது அதான் நடக்குது. டபுள்ஸ் வரும்னா டபுள்ஸ் வருது இல்லையா? அதுலேயும் நம்ம குறிப்பாக சொன்ன இந்த டபுள்ஸ் வந்து தொடர்ந்து வரும்னு சொல்லிட்டு இருந்தோம், அதே மாதிரி வருது இல்லையா? நம்ம வந்து அதாவது நம்ம என்ன இதில் அப்படியே ஊறிட்டோம். நம்ம இதுலேயே இருந்து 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 இது மாதிரி வரப்போகுது, அது மாதிரி வரப்போகுது, இது மாதிரி வரப்போகுது, அது மாதிரி வரப்போகுதுன்னு நம்ம இதிலே இருந்து ஊறினதுனால சொல்ல வேண்டியதாக இருக்குது, சொல்ல முடியுது. இல்லைன்னா சொல்ல முடியாது. சரிங்களா? ஏன்னா தானான்னு சொல்ல முடியாது இல்லையா? சும்மா நம்ம ஃபஸ்ட்டில் வந்துட்டு ஒன்று சொன்னோம், இத்தனை கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷமாக நம்ம கெஸ்ஸிங் போட்டுருக்கோமா? 5 வருஷமாக நம்ம பார்க்கும்போது நமக்கு இந்த மாதிரி தான் வரப்போகுது, இந்த மாதிரி தான் வரப்போகுது நம்ம தெளிவாக சொல்கிறோம். சரிங்களா? அதே மாதிரி சி போர்டு, சி போர்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன நினைக்கிறோம்னா, நாளைக்கு 2ஆம் நம்பர் மேலே வாய்ப்பு இருக்குங்க. 2ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. எதனாலனா நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 8க்கு 2ன்னு ஆடுவாங்க. 6 இங்கே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு என்ன அடிக்காங்கன்னா 2க்கு 8, 8க்கு 2. போன வாரமே 3ஆம் நம்பர் ஆடி 3ஆம் நம்பர் ஆடிட்டாங்க. ஒரு நம்பர் சேஞ்ச் பண்ணி 2ஆம் நம்பர் ஆடக்கும் வாய்ப்புகள் இருக்கு இல்லையா? அதனால தான் 2ஆம் நம்பர் எதிர்பார்க்குறோம். நாளைக்கு 2ஆம் நம்பருக்கான சோர்ஸ் கொஞ்சம் இருக்குது, ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச 2ஆம் நம்பரும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வருது. ஏங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து ட்ரையல் நம்பர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு என்ன கொடுத்தாங்கன்னா 254ன்னு அடிச்சாங்க. 254ன்னு அடிச்சாங்க. எப்போயுமே வந்து ஒன்று தெரிஞ்சுங்க, 50-50 பொறுத்த வரைக்கும் ஒன்று ட்ரையல் நம்பரில் கை வைப்பாங்க, இல்லைன்னா அவங்க ட்ரா நம்பரில் கை வைப்பாங்க. அந்த 2 நம்பரில் ஏதோ இடத்துல கை வைப்பாங்க. அப்படி இதை தாண்டி ஏதாவது வைக்கணும்னா வந்து அந்த 838ன்னு ஒன்று கணக்கு இருக்குல்ல, இது போன வந்து இன்றைக்கி அடிச்சாங்களா எஸ்எஸ் கம்பெனியோடது, இதுலேருந்து ஏதாவது ஒரு நம்பர் தூக்கிட்டு வருவாங்க. இப்படி தான் தூக்கிட்டு வந்து கொடுப்பாங்களே தவிர வேறு எதுவும் கொடுக்க மாட்டாங்க அவங்க. சரிங்களா? அவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் அவங்களுடைய ட்ரா நம்பர் 94 94 ட்ரா நம்பரு, அப்படி இல்லைன்னா ட்ரையல் நம்பர் 254, அப்படி இல்லை அப்படின்னா கடைசி கட்டமாக அவங்க இதை நம்பர் கொண்டு வர முடியல அப்படின்னா 338லேருந்து ஏதாவது 388லேருந்து ஏதாவது எடுத்துகிட்டு வருவாங்க. இதை தவிர வேறு எதுவும் ஆட மாட்டாங்க. நீங்கள் வேணால் செக் பண்ணி பார்த்துங்க, சேலஞ்ச் பண்ணி சொல்லுங்கள், இந்த மாதிரி பாருங்கள், அது மாதிரி தான் ஆடுவாங்க. இதை தவிர வேறு எதுவும் ஆட மாட்டாங்க. நல்லாவே தெரிஞ்சு தான் கொடுக்குறோம், நம்ம தெரியாமல் கொடுக்கல. ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் மோஸ்ட் ஆஃப் the time உங்களுக்கு எல்லா டைம்லேயும் அவங்களுக்கு அந்த மாதிரி தான் ஆடிக்கிறாங்களே தவிர வேறு எதுவும் இல்லை. இதை பாருங்கள், இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு ட்ராவ்லேயே நம்ம அதான் சொன்னோம். ஃபஸ்ட்டு ட்ராவ்லேயே நமக்கு 50-50 என்ன சொன்னோன்னா கண்டிப்பாக வந்து இந்த நம்பர் 226 வந்து கண்டிப்பாக ட்ரையல் நம்பர்லேருந்து கொடுப்பாங்க. ட்ரையல் நம்பர்லேருந்து இந்த மாதம் கொடுத்தாங்க. போன மாதம் ட்ரையல் நம்பர்லேருந்து ஒரு நம்பரு, ட்ரா நம்பர்லேருந்து ஒரு நம்பர்னு எல்லாத்துலேயும் கலந்து கலந்து கொடுத்தாங்க.
ஏங்க அப்படி சொல்கிறீங்க அப்படின்னா, இங்கே வந்து பாருங்கள், 091 ட்ராவில் நம்ம என்ன சொன்னோம்? ட்ரையல் நம்பர்லேருந்து ஒரு பாதி எடுப்பாங்கன்னு நம்ம சொன்னோம். அதே மாதிரி ஓல்டு ரிசல்ட்லேருந்து ஒரு நம்பர் எடுப்பாங்க அப்படின்னு நம்ம சொன்னோம். சரிங்களா? அதே மாதிரி தான் ஆடிக்கங்க பாருங்கள். ட்ரையல் நம்பரு இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ட்ரா நம்பர் இல்லையா? 10ஆம் தேதி ட்ரா நம்பரு 9ஆம் நம்பர் இல்லையா? 91 9ன்னு ஒன்று எடுத்தாங்களா? அதுக்கப்புறம் மேலே இருக்கிற நம்பர் சி சக்தியினுடைய குழுக்கள் என்ன 4 நம்பரை 4 நம்பர் ஒன்று தூக்கிட்டு வந்தாங்களா? அதே மாதிரி ட்ரையல் நம்பர்லேருந்து ஒரு நம்பர் எட்டாம் நம்பர் எடுத்து வந்தாங்க. அது மாதிரி தான் ஆடுவாங்க. நான் தான் சொல்கிறேன், நான் எப்பயுமே வந்து இவங்களாம் உங்களுக்கு ப்ரூஃபோட காமிக்கிறேன் பாருங்கள். ஒவ்வொரு ட்ராவலையும் நான் ப்ரூஃபோட காமிக்கிறேன். ஒவ்வொரு கம்பெனிக்காரங்க எப்படி ஆடுவாங்கிற ப்ரூஃப் காமிக்கிறேன் உங்களுக்கு. சரிங்களா? காமிக்காமல் நான் கொடுக்கவே இல்லை. ஒவ்வொரு ட்ராவலையும் ப்ரூஃபோடு தான் காமிக்கிறேங்க பாருங்கள். இதுலேயும் பாருங்கள், நமக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா ரெண்டாம் நம்பர் கொடுத்துருக்காங்களா? ரெண்டாம் நம்பர் ட்ரா நம்பர் அவங்களுது. சரிங்களா? அதே மாதிரி போன ட்ராலேருந்து என்ன இருக்குது? 0 இருக்கா? 0 தூக்கிட்டு வந்து கீழே வச்சுட்டாங்க பார்த்தீங்களா? ஸ்ரீசக்தினோடு எப்பயுமே அப்படி தான் ஆடுறாங்க. நான் அதான் தலைமை திரும்ப சொல்லலாம், நீங்கள் செக் பண்ணி செக் பண்ணி பார்த்துட்டே இருங்க. அதே மாதிரி தான் ஆடுவாங்க, மாற்றி ஆட மாட்டாங்க. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுதுன்னு எடுங்க. அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நமக்கு எப்படி ஆடுவாங்க இப்போ புரிஞ்சிருச்சுங்க. நான் என்ன சொன்னேன்னா, நாளைக்கு எடுத்தாங்கன்னா 388லேருந்து எதோ எடுக்கணும், அது ஒன்று. ரெண்டாவது அவங்களோட ட்ரா நம்பர் என்ன 94 இல்லையா, அதுலேருந்து ஒன்று எடுக்கணும். அப்படி இல்லை ரெண்டையும் தாண்டி எடுக்கிறதா இருந்தால் 254ங்கிற அதுலேருந்து ஒரு நம்பர் எடுக்கணும். நான் தான் ஒவ்வொரு ட்ராவலையும் உங்களுக்கு ஆதாரப்பூர்வமாக ப்ரூஃபோட காமிக்கிறேன், இந்த மாதிரி தான் ஆடுவாங்க அப்படின்னு. அதுதான் ஆடுறாங்க, வேறு எதுவும் ஆட மாட்டாங்க. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம கொடுத்தது உங்களுக்கு எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படிங்கிறது நீங்கள் பார்த்துங்க. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ஒரு நல்ல ரிசல்ட்டுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி இன்னொரு நம்பர் பொறுத்த வரைக்கும் மாற்றிட்டா எட்டாம் நம்பர் வந்து நமக்கு சி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இதுக்குள்ளே எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது, கணக்கில் வருதுன்னு பாருங்கள். என்ன நம்பருங்க கொடுத்தீங்க அப்படின்னா ஏ போர்டு 3 5, பி போர்டு 4 அல்லது 1, சி போர்டு 2 அல்லது 8. சரிங்களா? உங்களுக்கு ரொம்ப குழப்பமாக இருக்கும், நான் தெளிவாக எழுதி கொடுத்துறேன் பாருங்கள். ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் நான் தான் அந்த கணக்கு வச்சு தான் நம்ம கொடுத்துருக்கேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஏ போர்டு 3 5, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 4 1, சி போர்டை பொறுத்த வரைக்கும் எனக்கு என்ன வருதுன்னா எட்டாம் நம்பர் 2 அல்லது 8. இதுதான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இதை தாண்டி ஏதாவது வரணும்னா உங்களுடைய ட்ரா நம்பர் 9 நம்பர் வரணும், அவ்வளோதான். இதுக்குள்ளே தான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. கணக்கு வச்சிருக்கீங்கன்னா எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள்.